Kausalya சக்தி திருமணம் மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்துச்சு, அது அவசியமா?
சாதி வெறியர்கள் அவரை குறிவைக்கிறாங்க.
நேரடியாக சக்தியை Kausalya ஏற்றுக்கிட்டாங்கிறதுக்காக சமூகமும் அவருடைய இயல்புகளை அவருடைய நடவடிக்கைகளை ஏற்றுக்கணுமா?
ஏற்றுக்கணும்னு சொன்னால் இந்த தீர்ப்பு விசாரணையே வந்திருக்காதே. ஒருத்தர் வாழ்க்கையில் ஒரே ஒரு முறை திருமணம் பண்ணிக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு திருமணம் இருக்கும்போதே இன்னொன்று பண்ணிக்கும் போது தான் பிரச்சனை. சக்தி விவகாரம் எப்படின்னா காதலை மாற்றிக்கொள்றார், அவ்வளவுதான். ஆமாம், Kausalya ஏற்றுக்கொண்டாங்கன்னா மற்றவங்களுக்கு பிரச்சனையே இல்லை. இல்லை, கட்ட பஞ்சாயத்துன்னு சொல்கிறது என்னன்னா ரெண்டு தரப்பையும் கூப்பிட்டு சமரசப்படுத்தி வச்சு அதுக்கு ஒரு நெறிமுறைகள் இல்லாமல் அறம் சாராத ஒரு சமரசத்தை ஏற்படுத்தி கொடுக்கறது. இல்லை, இப்போ நம்ம வேறு பொண்ணோட போயிட்டோன்னா இல்லையாங்கிறது இன்றைக்கி உலகத்துக்கு. எனக்கு இன்னொரு முறை வாழ கிடைத்தால் யாரையும் திருமணம் செய்து கொள்ள மாட்டேன்.
வணக்கம் நண்பர்களே. ஆணவ கொலையில் கணவர் Shankar இழந்த Kausalya சக்தி என்பவரை திருமணம் செய்து கொண்டார். இது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. சக்திக்கு பல பெண்களுடன் தொடர்பு இருப்பதாக குற்றச்சாட்டு எழுந்தது. இது குறித்து தோழர் தியாகு Kolathur Mani அடங்கிய குழு விசாரித்தது, தீர்வுகளை வழங்கியது. இது அவசியமா? இது போன்ற அம்சங்கள் பொது வழியில் இருக்க வேண்டுமா? இதற்கு தோழர் தியாகுவின் பதில் என்ன? வணக்கம்.
வணக்கங்க.
Kausalya சக்தி திருமணம் மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்துச்சு, அது அவசியமா?
இதில் இயல்பாக பார்த்தா ஒன்றும் சர்ச்சைக்கு இடம் இல்லை. ஏன்னா Kausalya ஏற்கனவே காதல் திருமணம் செய்து கணவரை நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு ஆணவ படுகொலைக்கு இழந்துட்டாங்க. அதற்கு பிறகு அவங்க ஒரு மறுமணம் செய்து கொள்கிறாங்க. அவங்க விரும்புகிற ஒரு ஆண்மகனை தேர்ந்தெடுத்து கொள்கிறாங்க. அவர் வேறு திருமணங்கள் எதுவும் செய்தவர் அல்ல. அதனால் இவங்க தரப்பில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவரை பொறுத்த வரைக்கும் அவர் விரும்பி இந்த பெண்ணை தேர்ந்தெடுத்துக்கிறாரு. ஏற்கனவே வேறு பெண்களோடு தொடர்பு இருந்துச்சுன்னா புகார்கள் வருது. இன்னொரு பெண்ணை இது மாதிரி நம்ப வைத்து ஏமாற்றிட்டார்னு வருது. ஒருத்தர் வாழ்க்கையில் ஒரே ஒரு முறை திருமணம் பண்ணிக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு திருமணம் இருக்கும்போதே இன்னொன்று பண்ணிக்கும் போது தான் பிரச்சனை, முறையான முறிவு பெறாமல். இது ரெண்டாவது திருமணம் பண்ணி கொள்கிறாருன்னு சொல்ல முடியாது. இதுதான் முதல் திருமணம் பண்ணி கொள்கிறாரு. எனவே காதலை மாற்றிக்கொண்டார், அவ்வளவுதான். ஒரு காதல் ஒரு பெண்ணு மேலே இருக்குது, அந்த காதலை இழந்துட்டு இன்னொரு காதலை மாற்றிக்கொள்ளார்.
ரொம்ப எளிமையாக சொல்லிட்டீங்க. ஆனால் இதுல ஏன் சர்ச்சை வந்துச்சு சொல்லுங்க.
ஏன் சர்ச்சை வர்றதுக்கு அடிப்படையான காரணம், நம்முடைய சமூகத்தில், தமிழ் சமூகத்தில் சாதிய சமூகமாக இருக்கிறதுனால அகமண முறையை பாதுகாக்கிறதுக்காக கடுமையான வெறித்தனத்தோடு காதலை எதிர்க்கிறாங்க. காதல் என்பது ஒரு மனித சமூகத்தில் இயல்பாக இருக்கணும். தமிழ் சமூகத்திலும் இயல்பாக இருந்ததுனால தான் யாயும் நியாயும் யாராகியோரோங்கிற பாடெல்லாம் வந்துச்சு.
யார் எதிர்க்கிறாங்க
ஆனால் இடையில வந்து சாதி வெறியர்களும் அந்த சாதி வெறியினால் நோயாக பீடிக்கப்பட்டிருக்கிற சாதாரண பெற்றோர் மக்களும் எதிர்க்கிறாங்க.
இதில்? Kausalya சக்தி விஷயத்தில் இதில் யாராவது எதிர்த்தாங்கன்னா அதுக்கு நீங்கள் எந்த விளக்கம் தரீங்களா?
இல்லை, இது சர்ச்சையானது ஏன்னு கேட்டீங்க. சர்ச்சையாகிறது எங்கிருந்து வருதுன்னா, Kausalya ஏற்கனவே ஒரு சாதி மறுப்பு திருமணம் செய்து, குறிப்பாக ஒரு தலித் இளைஞரை திருமணம் செய்து ஆணவ படுகொலைக்கு எதிராக கடுமையாக போராடி அந்த வழக்கில் தன் பெற்றோருக்கே தண்டனை வாங்கி கொடுத்திருக்கிற காரணத்தினால் சாதி வெறியர்கள் அவரை குறிவைக்கிறாங்க. அவருடைய பிறந்த சாதியைச் சேர்ந்தவர்கள் மட்டுமல்ல, சாதி சமூகத்தை கட்டி காக்க வேண்டும் என்று விரும்பக்கூடிய பத்தாம் பசலிகள், வர்ண தர்மவாதிகள் கடுமையாக இதை எதிர்க்கிறாங்க. அவர்களுக்கு இது ஒரு சந்தர்ப்பமாக அமையுது. பாத்தியா அடுத்த திருமணம் பண்ணிட்டா பாத்தியா அப்படின்னு சொல்லி அதனால வேண்டி அவங்க அதை சர்ச்சை ஆக்குறாங்க.
ஆனா சக்தி விவகாரத்துல சர்ச்சையாச்சு.
சக்தி விவகாரம் எப்படின்னா, நான் சொல்கிற மாதிரி சட்டப்படி அவர் மீது யாரும் ஒரு குற்றமும் காண முடியாது. ஏன்னா அவர் ஏற்கனவே திருமணம் பண்ணி முதல் மனைவி அனுமதி பெற்றாரா அல்லது மணிமுறை பெற்றாரெல்லாம் கேட்கறதுலாம் இல்லை. ஆனால் காதலை மாற்றிக்கொள்கிறார், அவ்வளவுதான். ஏற்கனவே ஒரு பொண்ணை காதலிக்கிறார், வேற ஒருத்தரை காதலிக்கிறார், இன்னொரு பொண்ணை காதலிக்கிறார். என்ன அவர் மேலே வந்த புகார் என்றால், இது தனியாக இது மட்டும் வந்துருந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை. நிறைய பேர்கிட்ட இது மாதிரி புகார்கள் வருது. ஒரு ட்ரெண்டு தெரியுது அவர்கிட்ட. இந்த மாதிரி வந்து ஒரு மாற்றிக்கொள்கிறாருன்னா வெறும் காதலாக மட்டும் அதை நம்ம பார்க்க முடியல.
நீங்க ரொம்ப காதலை மாட்டிக்கொள்வது எளிது அப்படின்னு சொன்னீங்க, எளிமையா சொல்லிட்டீங்க, அது யாராலும் மாட்டிக்கலாம். சக்தி தான் நிறைய தடவை மாத்திட்டுறது தப்புன்னு சொல்றீங்களா?
நிறைய தரம் இல்லை, அது வெறும் காதலாக இருந்தால் அப்படி மாற்றிக்க முடியாது. இதுக்கு ஒரு எல்லை இருக்குல்ல. காதலை மாற்றிக்கொள்றதுன்னா இல்லை, எல்லை வகுப்பதுங்கிறது சமூகம் வகுக்கணும், சமூகத்தில் தான் தெரியணும்.
அந்த எல்லை யார் வைக்கிறது?
இல்லை இப்போ அவரை பொறுத்த வரைக்கும் அது ஒரு போக்காகவே வெளிப்பட்ட காரணத்தினால்தான் குறை காண்றோம்.
மறுபடியும் போக்காகன்னு வார்த்தையை பயன்படுத்துறீங்க. போக்காகவே.
போக்காகவேன்னா ஒவ்வொரு குறிப்பிட்ட நிகழ்வையும் மெய்ப்பிக்க முடியாது. மெய்ப்பிக்கிற முயற்சி நம்மகிட்ட இல்லை. சட்டத்திலும் அதை குற்றமாக காண முடியாது. சட்டத்தில் திருமணமான ஒருவர் அந்த திருமண உறவில் இருக்கும் போதே வேறொரு பெண்ணோடு விருப்பத்தின் அடிப்படையில் உறவு வைத்துக் கொண்டால் கூட குற்றம் இல்லை என்பதுதான் சட்டம். அதனால் சட்டத்தின்படி இதில் குற்றம் காண முடியாது. ஒரு சமூக பார்வையில், அதிலும் குறிப்பாக அவர் ஒரு தனி வாழ்க்கை வாழ்கிறவராக இருந்தால் இந்த பிரச்சனையே வந்திருக்காது. பொது வாழ்க்கையில் இருந்து கொண்டு மேடைகளில் பறையடித்துக் கொண்டு மேடைகளில் இசைத்து கொண்டு இது போன்ற மேடைகளில் காட்சியளிக்கிறவருங்கிறதுனால தான் இது சர்ச்சை ஆகுது.
மறுபடியும் நீங்க ரெண்டு விஷயம் சொல்லணும். ஒன்று, நீங்கள் போக்காகவே அந்த வார்த்தையை ஒரு அவர் இயல்பா நிறைய பெண்களோடு பழகுவது என்பது இயல்பு, இயல்பாயிருச்சு, அது ஏற்றுக்கொள்வது இல்லை அப்படின்னு சொல்றீங்களா?
ஆமாம், அது மாதிரி வரக்கூடியது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் ஏற்புடையதல்ல. அப்படி நம்பக்கூடியவர்கள் இந்த சர்ச்சையை ஏற்படுத்துகிறார்.
ஏற்படுது இல்லைன்னு சொல்றீங்க. அது யார் ஏத்துக்கணும், யார் ஏற்க மறுக்கணும்?
எதை ஏற்க மறுக்கணுங்கிறீங்க?
சக்தி என்பவர் பல பேரோடு தொடர்பு கொண்டிருந்தார், பல பெண்கள்.
இல்லை, ஒரு விஷயம் என்னென்னா, இதில் ஒன்று நான் சொல்கிறேன் என்னென்னா, இதில் இறுதியாக முடிவெடுக்க வேண்டியது யார் அவரை விரும்பி ஏற்றுக்கொள்கிறாங்களோ அவங்க.
யாரை சொல்றீங்க?
Kausalya வந்து சக்தி வந்து இந்த மாதிரி இருந்தவர்னு தெரியாமல் ஏமாந்து போயிருந்தாலோ அல்லது சக்தி அவர்களை ஏமாத்தியிருந்தாலோ குற்றம். இங்கே எப்படி இல்லை. அவங்க ரெண்டு பேருமே என்ன சொல்கிறாங்கன்னா, அவரும் என்னுடைய தவறுகள் எல்லாத்தையும் நான் ஒத்துக்கொண்டேன், அவங்கள்ட்ட சொல்லிட்டேன்.
அவங்க என்ன சொல்கிறாங்க, அவர் எல்லா தவறுகளும் எனக்கு தெரியும், தெரிஞ்சு நான் ஏற்றுக்கிறேன், இதுக்கு மேலே அவர் அப்படி இருக்க மாட்டார், அவர் திருந்திட்டார் நம்பி நான் ஏற்றுக்கொள்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு கடந்த காலத்தில் தவறு செய்தவர்கள் ஒரு கட்டத்திற்கு பிறகு சரியாகக்கூடாது என்பது இல்லை. இந்த தவறில் மட்டும் இல்லை, எந்த தவறிலுமே. ஒவ்வொரு பாவிக்கும் ஒரு கடந்த காலமும் உண்டு, ஒவ்வொரு புனிதனுக்கும் ஒவ்வொரு பாவிக்கும் ஒரு வருங்காலம் உண்டு. Every sinner has a future and every saint has a past. கடந்த காலத்தில் எவ்வளோ பாவங்களை செஞ்சு இன்னைக்கு புனிதனாக மாறியவர்களும் இருக்கிறாங்க, இப்போ பாவங்களை செய்து எதிர்காலத்தில் புனிதனாக மாறக்கூடியவர்களும் இருக்கிறாங்க. எனவே எந்த தண்டனையும் இதோடு இந்த மனிதன் தொலைஞ்சான்னு ஒழிக்க முடியாது. மீண்டும் வரலாம், வரலான்னு அவங்க நம்புறாங்க.
சரி, நீங்க Kausalya இதை ஏற்றுக்கிட்டாங்க, மற்றவங்க என்ன பிரச்சனை அப்படின்னு நேரடியாக கேட்குறீங்க.
ஆமாம், Kausalya ஏற்றுக்கொண்டாங்கன்னா மற்றவங்களுக்கு பிரச்சனையே இல்லை.
ஆனா பிரச்சனை எங்கே எழுந்தது சொல்லுங்க.
பிரச்சனை எங்கேருந்து எழுந்துச்சுன்னா, இந்த திருமணத்தை முன்னின்று நடத்தி வச்சவங்க கௌசல்யாவும் சக்தியும் தொடர்ந்து பொது மேடைகளில் ஏறுவதற்கு வாய்ப்பு கொடுத்துக்கிட்டு இருக்கிறவங்க, அவங்க இந்த சர்ச்சையை சந்திக்க வேண்டியது. என்னன்னா, இவங்களை பற்றி நிறைய புகார்கள் பொது வெளிகளில் வர ஆரம்பிச்சிச்சு. அதில் குறிப்பாக ஒரு குறிப்பிட்ட பாதிக்கப்பட்ட பெண் கருக்கலைப்பு செய்தார், அது 6 மாத குழந்தையை அழிச்சிட்டாங்க, ஆணவ படுகொலைக்கு எதிராக போராடுறதா சொல்கிறாங்க, இது ஆணவ கொலை இல்லையா அப்படிங்கிற கேள்விகளெல்லாம் எழுப்ப ஆரம்பித்தாங்க. இப்போ எது உண்மை எது பொய்ன்னு தெரியாத ஒரு சூழல் வந்துச்சு. அப்படி வரும்போது நம்ம இயக்க தோழர்கள் இதில் முன்னுக்கு நின்றவங்க, உதவி பண்ணவங்க, கடந்த காலத்தில் அவங்களுக்கு உதவியாக இருந்தவங்க, இவங்க எல்லாத்துக்கும் பதில் சொல்ல வேண்டிய கட்டாயம் வந்துச்சு. அவங்க உண்மைகள் என்னன்னு தெரிஞ்சுக்கணும், அந்த உண்மைகள் அடிப்படையில் தீர்ப்பு எழுதணும்னு சொன்னாங்க.
அதுதான்
அதனால நாங்கள் எங்களை கேட்டுக்கிட்டாங்க, நாங்கள் தலையிட்டோம்.
நீங்களும் திரு Kolathur Mani யும் இது தொடர்பாக விசாரிச்சீங்க.
ஆமாம்,
ஆனா அந்த அதிகாரம் உங்களுக்கு யார் கொடுத்தாங்க?
இதுக்கு ஒருத்தருமே அதிகாரம் கொடுக்க வேண்டியதில்லை. தமிழ் சமூகம் கொடுத்த அதிகாரம் பொது வாழ்க்கையில் இருக்கிற யாருமே இது முழுக்க சட்டபூர்வமானது.
சட்டப்பூர்வமானது அது எப்படி சட்டப்பூர்வமானது?
ஏன்னா நீதிமன்றங்களே என்ன பண்றாங்க, இதை அவுட் ஆஃப் கோர்ட் போய் பேசி தீர்த்துங்க, தீர்த்துக்க முடிஞ்சா தீர்த்துட்டு வந்துருங்கிறாங்க.
ஆனா உங்ககிட்ட நீதிமன்றம் சொல்லுது
இல்லை, எங்களுக்கு நீதிமன்றம் கொடுக்க வேண்டாம். நாங்கள் இப்போ நீதிமன்றம், நாங்கள் பொது வாழ்க்கையில் ஒரு புதிய சமூகத்துக்காக போராடும் போது அந்த சமூகத்தினுடைய விழுமியங்கள், அதற்கென்று இதுவரை எழுதப்படாத சட்ட நெறிகள், அவற்றால் நாங்கள் வழி நடத்தப்படுறோம். ரெண்டு விதமான இது இருக்கு. ஒன்று கடந்த கால சமூகத்தை காப்பாற்றிக் கொள்வதற்காக நாட்டாம பஞ்சாயத்துன்னு பண்ணக்கூடியவங்க இருக்கிறாங்க. எப்படா நீ வேற ஜாதி பொண்ணை காதலிச்ச அப்படின்னு கேட்கக்கூடியவங்க, காதலை அங்கீகரிக்காத. நாங்கள் புதிய சமூகம், இது காதலை நெறியாக கருதுகிற ஒரு சமூகம். காதல் சாதி மறுப்பு திருமணங்களை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு எங்கள்கிட்ட இருக்கு. எனவே இந்த திருமண உறவுகளில் இருக்கக்கூடிய சாதிய இறுக்கத்தை உடைக்கணும்னா இது போன்ற முரண்பாடுகளை நாங்கள் தீர்த்து வைக்கணும். தீர்த்து வைக்கிறது எங்களுடைய கடமை.
இது கடமை உங்களுக்கு. நீங்களும் திரு Kolathur Mani சொன்னீங்க, ஆராய்ச்சி செஞ்சீங்க, தீர்வுகள்லாம் கொடுத்தீங்க. ஆனா இது ஒரு கட்ட பஞ்சாயத்து அப்படிங்கிற விமர்சனம் இருக்கு, அதை நீங்க ஏத்துக்கிறீங்களா?
இல்லை, கட்ட பஞ்சாயத்துன்னு சொல்றது என்னன்னா, ரெண்டு தரப்பையும் கூப்பிட்டு சமரசப்படுத்தி வச்சு அதுக்கு ஒரு நெறிமுறைகள் இல்லாமல் அறம் சாராத ஒரு சமரசத்தை ஏற்படுத்தி கொடுக்கறது. இது அப்படியெல்லாம் இல்லை. ரெண்டு தரப்புலையும் உண்மைகளை ஒத்துக்கொள்ள வச்சு அதன் அடிப்படையில், அந்த உண்மைகளின் அடிப்படையில் தான் எங்களுடைய தீர்வை கொடுத்துருக்கிறோம். ரெண்டு தரப்பும் நம்மளை நடுநிலை, அதாவது நாங்கள் நட்டாம வா இங்கே ஊர் தலைவர் வாங்க அப்படின்னு கூப்பிடல, அவங்க கேட்டுக்கொள்றாங்க எங்களை. ரெண்டு தரப்புக்கிட்டையும் நீங்கள் ரெண்டு பேருக்கும் நாங்கள் செய்யட்டுமான்னு கேட்குறோம், நாங்கள் உங்களை நம்புகிறோம், நீங்கள் செஞ்சு கொடுங்கன்னு சொல்கிறாங்க.
இந்த தீர்வு ஆனா நீங்க கொடுத்த தீர்வுகளை பாதிக்கப்பட்ட பெண் அப்படின்னு சொல்றவங்க ஏத்துக்கல இல்ல.
அது அவங்களுடைய உரிமை. அது ஏற்றுக்கலன்னா நம்ம அதை விட்டு போய் விட்ரா பண்ண போகிறோம், அவங்கள கட்டாயப்படுத்தணும். ஏன்னா அவங்களை யாரும் சட்டப்படியான தீர்வு காண வேண்டாம்னு தடுக்கவே இல்லை. நாங்களும் தெளிவாக சொல்லிட்டோம், உங்களுக்கு சட்டப்படி என்ன செய்யணுமோ அந்த செய்து கொள்கிற உரிமை இருக்குது. அவங்களுக்கு இருக்கிற எல்லாரும் என்ன புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்கன்னா, ஏன் அவங்க சட்டப்படி தீர்வு காண போகலைன்னா, சட்டப்படி தீர்வு காணணும்னா பேரை சொல்லணும், முகவரி சொல்லணும், ஆள் யாருன்னு சொல்லணும், நடந்தது எல்லாத்தையும் சொல்லணும். இதுக்கு வந்து அவங்க தயாராக இல்லாத போது அவங்களால சட்டப்படி இப்போ கூட தடை இல்லை, அவங்களுக்கு சட்டப்படி போகலாம். ஆனால் சட்டப்படி அவங்க சொல்றதுக்கான ஒரு குற்றச்சாட்டுமே இங்கே இல்லை. ஏன்னா அவங்க திருமணம் பண்ணி கொள்ளலை, பாலியல் வல்லுறவுக்கு ஆளாக்கப்படலை, இயல்பாக விரும்பி ரெண்டு பேரும் சேர்ந்து இருந்தாங்க, கூடி வாழ்ந்தாங்க, கூடி குழந்தை பெற்றுக்கிட்டாங்க, குழந்தை பெற்றுக்கல, குழந்தை கருவுற்றாங்க. இந்த பரவலாக பரப்புரை செய்யப்பட்ட மாதிரி 6 மாதம்லாம் இல்லை. 41 நாள் கழித்து அவங்க கலைச்சிக்கிட்டாங்க. கலைத்து கொள்றதும் அவங்களே எடுத்த முடிவு, அவங்களே எங்கிட்ட ஒத்துக்கிறாங்க. எதுக்கு கலைச்சிங்க? இல்லை நானாக தான் கலைச்சேன், அவருக்கு எப்போ தெரியும்? கலைச்சி முடித்த பிறகு தான் தெரியும் என்று ஒத்துக்கொள்ளும் போது இதில் எந்த விதமான இதுவும் வர முடியாது உங்களுக்கு.
சரி,
அவங்க எப்படி போய் கோர்ட்டையோ போலீஸையோ அணுக முடியும்?
நேரடி நீங்க என்ன சொல்றீங்க? சக்தியால் பாதிக்கப்பட்ட பெண் அப்படின்னு இருக்கிற ஒருங்க எந்த விதத்திலும் ஒரு சட்டப்பூர்வமான அல்லது நியாயமான அம்சங்களை முன்வைக்கல அப்படின்னு நீங்க சொல்றீங்க.
இல்லை, அப்படி சொல்லணும். நான் சொல்கிறது என்னன்னா, இவர் வந்து ஒரு தரப்பத்தில் காதல் முடிஞ்சு போச்சுன்னு போயிடலை, சில ஆண்டுகள் சேர்ந்து வாழ்கிறாங்க. அப்புறம் வேற ஒரு பெண்ணை விரும்புகிறதா இவங்க இந்த அம்மாவே நினைக்கிறாங்க. நினைத்து நீ போயிடு அந்த பொண்ணோட, உனக்கு அதுதான் பொருத்தமாக இருக்கும், என்னை விட அது பொருத்தமாக இருக்கும்னு அனுப்பிடுறாங்க. இவர் பிரிஞ்சு போயிடுறாரு. ஒரு வருடம் கழித்து வர்றாரு. அதுக்கு பிறகு வரும்போது திரும்ப அவங்க வந்து நீ வேண்டாம் எனக்கு, நீ தான் போயிட்டில, ஒரேடியாக போயிடுங்கிறாரு. அப்போ இவங்க அந்த காதலை இவர் வெளிப்படுத்துகிறாரு. வெளிப்படுத்துனதுக்கு பிறகுதான் மீண்டும் ஒரு முறை இவங்க சேர்ந்து உறவு கொள்கிறாங்க. அதில் ஒரு கரு உண்டாகுது. மீண்டும் அவங்கள விட்டுட்டு இங்கே நான் வந்துடுறேன்னு ஒரு உறுதி கொடுக்குறாரு. அப்போ இங்கே வந்த பிறகும் என்னால் இருக்க முடியலன்னு அங்கே போயிடுறாரு. இவ்வளோ விவரங்கள் அதில் வெளிவருது. இந்த போக்கு என்பது இருக்கு பாருங்க, காதலை மாற்றிக்கொள்வது மட்டும் இதை நிறுத்திட முடியாது. ஒரு இடத்துல மாறி மாறி திருப்பி திருப்பி வரக்கூடியதுங்கிறதுனால அவர் மேலே அவர் தான் இதுக்கு காரணமாக இருக்கிறார். மறைமுகமான சுற்றடியான காரணம் குழந்தை கலைப்புக்கு அவர் தான்.
ஆனா அந்த பெண் இதை சர்ச்சை ஆக்கியிருக்க வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
ஆக்கி இல்லாமல் நல்லது தான். அவங்க இது வந்து அவங்க வேண்டான்னு விட்ட விஷயத்தை போய் சர்ச்சையாகாமல் சரி நமக்கு வாழ்க்கையில் இது ஒரு புத்தி கொள்முதல் அப்படின்னு அவங்க நினச்சி வாழ்க்கையில் அடுத்த வேலையை பார்த்துக்கிட்டு போகணும்.
இந்த புத்தி கொள்முதல் வார்த்தையை ஏன் பயன்படுத்துறீங்க?
அறிவு வரவுன்னு அர்த்தம் நல்ல தமிழில் சொன்னான்.
இப்போ தான் அறிவு வந்துச்சு அப்படின்னு சொல்றீங்க.
இல்லை, ஒவ்வொரு சம்பவம் இப்போ நான் என்ன எடுத்துக்கிட்டு நினச்சிக்கிறேன், நம்ம ஒரு தப்பு பண்ணோம், அதுலேருந்து நமக்கு ஒரு இழப்புக்கு ஆளானோம்னா நான் நினச்சிக்கிறேன், சரி இது ஒரு புத்தி கொள்முதல்பா, இனிமேல் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஒரு பொருளை கொண்டு வரத்துல வச்சுட்டு மறந்துட்டு வந்துடுறோம், திருப்பி கிடைக்க மாட்டேது, செல்ஃபோன் திருட்டு போயிடுச்சு, சரி பத்திரமா வச்சுட்டு இருக்க வேண்டிய நம்ம பொறுப்பு, தவற விட்டுட்டோம், இனிமேல் அது கவலைப்பட்டு என்ன பண்ணுறது, இனிமேல் ஜாக்கிரதையாக இருக்கும்.
இப்போ நீங்களே உங்களை பற்றின்னு சொன்னதுனால நான் நினச்சிக்கிறேன் அப்படின்னு நீங்கள் சொன்னதுனால உங்களை பற்றியும் நீங்கள் புத்தி கொள்முதலை கொண்டிருக்கீங்களா? உங்களை அம்சங்கள் தொடர்பாக உங்களை பற்றி உங்களுடைய இரண்டாவது மணி அது பிறகு கடைசியாக இருந்த திரும்ப பாடலாசிரியர் தாமரை பொது வெளியில் வந்து உண்ணாவிரதம் இருந்தாங்க, நீங்கள் வேறு பெண்ணோடு போயிட்டீங்க, இது ஏற்றுக்க முடியாதுன்னு பொது வெளியில் உண்ணாவிரதம் இருந்தாங்க.
இல்லை, இப்போ நம்ம வேறு பொண்ணோட போயிட்டோன்னா இல்லையாங்கிறது இன்றைக்கி உலகத்துக்கு தெரியும்.
எனக்கு தெரியாது, அவங்க சொன்னதான், நான் சொல்லலை.
இல்லை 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 சொல்லட்டும், யார் வேணாலும் சொல்லட்டும், அதனால ஒன்றும் தப்பு இல்லை. பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்க இது போன்ற அவதூறுகளை எல்லாம் சந்தித்து தான் ஆகணும், அதிலேயும் தவிர்த்துட்டு போக முடியாது.
அவதூறா இது.
நேருக்கு நேர் கொள்கை, ஆமாம், ஏதோ அது இப்போ வேறு பொண்ணோடங்கிறதெல்லாம் அவதூறு தான், அதில் ஒன்றும் சந்தேகமே வேண்டாம். அப்படின்னா இப்போ என்னன்னு சொல்லணும்ல, இப்போ அதுக்கு பிறகு 4 வருஷம் ஆயிடுச்சுல. அதனால் இங்கே அடிப்படை பிரச்சனை எனக்கும் அவங்களுக்கும் அதல்ல பிரச்சனை, ஒவ்வாமை தான் பிரச்சனை, இன்கம்பேட்டிபிலிட்டி. ஒத்து வரல பிரிஞ்சிட்டோம், அவ்வளோதான். நான் பாட்டுக்கு என் வேலையை பார்க்குறேன், அவங்க அவங்க வேலையை பார்க்குறாங்க.
ஆனால் அவங்க பொது வெளியில் வந்து அது ஒரு மிகப்பெரிய விஷயமாக ஊடகங்களில் தொடர்ந்து அதை பற்றி செய்தி
சரி, அது அவங்க உரிமை. நான் பதிலுக்கு நான் அதை செய்யலையே, அது மாதிரி ஒன்றும் செய்யலையே, அது மாதிரி செய்யக்கூடாது, அது நல்லதில்லை. பிடிக்கலைன்னா பிரிஞ்சு போயிடணும், அவ்வளோதான்.
இந்த மாதிரி பொது வெளியில் வரக்கூடாதுன்னு சொல்கிறீங்களா?
அது அவங்க உரிமைங்கிறேன். நான் பொதுவெளியில் நான் வரமாட்டேன். அதை வந்து இப்போ நான் உங்கள்கிட்ட அதை பற்றி பேச மறுக்கிறேன்ல, இது பொதுவெளியில் பேச வேண்டிய ஒரு செய்தி இல்லை. இது
இதில் நீங்கள் என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க? நீங்கள் சொன்ன வார்த்தை புத்தி கொள்முதல் அப்படின்னீங்க, நீங்கள் என்ன அறிவை பெற்றீங்க இதில்?
பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்க இந்த போன்ற தியாகங்களுக்கு அணியமாக இருக்கணும், இது போன்றதில் எச்சரிக்கையாக இருக்கணும். கார்ல் மார்க்ஸ் சொன்னார், அவ்வளோ பெரிய தியாக வாழ்க்கை அறிவு வாழ்க்கை வாழ்ந்தவர் மீண்டும் ஒரு முறை வாழ கிடைத்தால் என்ன செய்வீர்கள் அப்படின்னு கேட்டாங்க. இந்த வாழ்க்கையில் என்னென்ன செய்தனோ அதையே செய்வேன், திருமணம் செய்து கொள்வதை தவிரன்னாரு. அதுதான் என்னுடைய புத்தி கொள்முதலும். எனக்கு இன்னொரு முறை வாழ கிடைத்தால் யாரையும் திருமணம் செய்து கொள்ள மாட்டேன், இவங்களல்ல வேற யாரையும் கூட.
நீங்கள் தான் செய்வீங்க.
இதுதான் புத்தி. திருமணங்கிறது என் வாழ்க்கைக்கு பொருத்தமானதல்ல.
ஆனால் குறைந்தபட்சம் எனக்கு தெரிந்த வரைக்கும் 2 திருமணங்கள் நீங்கள் பண்ணியிருக்கீங்க. அதனால இப்போ 2
ரெண்டு புத்தி கொள்முதல்னே வச்சுக்கலாம். அவருக்கு ஒரு புத்தி கொள்முதல், எனக்கு ரெண்டுன்னு வச்சு.
இதுதான் உங்க நீங்கள் எடுக்கிற முடிவு, இன்னொரு முறை திருமணம் செய்து கொள்ளக்கூடாது அப்படின்னு நீங்கள் எடுக்கிற முடிவு.
அதான் அதாவது இந்த இன்னொரு முறைன்னு இந்த வயசுக்கு பிறகு அப்படி சொல்கிறது ரொம்ப நகைப்புக்கிடமானது.
சரி சரி.
அவர் மார்க்ஸ் சொன்ன மாதிரி தான், இன்னொரு முறை வாழ கிடைத்தால்னா என்ன அர்த்தத்தில் நான் சொல்கிறேன்னா, என்னை போல வரக்கூடிய அடுத்த இளைஞர்கள் அதை பாடமாக எடுத்துக்கொண்டு கூட இருக்கலாம்.
என்ன பாடம் எடுத்து கல்யாணம் பண்ணிக்க வேண்டாம்னு சொல்றீங்க?
இப்போ எல்லாருக்கும் நான் சொல்லலை, இந்த பணிகளை எப்படி தேர்ந்தெடுக்கிறோங்கிறத பொறுத்து இருக்கு.
ஆயுள் சிறைக்கு போகிறோம், தூக்கு தண்டனைக்கு போகிறோம், உயிர் கஞ்சாமல் போகிறோம், வாழ்க்கை பூரா ஒவ்வொரு நிமிடத்தையும் இந்த பணிக்கு செலவழிக்கணும்னு நினைக்கிறோம். நம்ம இதை தவிர்க்கலாம், அல்லது இன்னும் கொஞ்சம் கவனமாக பொருத்தமாக தேர்ந்தெடுத்து பண்ணிக்கலாம் வாழ்க்கைக்கு.
மறுபடியும் ஒரு கிளாஸ் வேறு கொடுக்குறீங்க, மறுபடியும் வேண்டாம்னு சொல்லிட்டு பொறுத்த வரந்த பரவாயில்ல.
இல்லை, ஏன்னா பொது வாழ்க்கைக்கு பொருத்தம் என்பதற்கு பொருள் வந்து ரெண்டு பேரும் அதே அளவுக்கு இருந்தாங்கன்னா தப்பு கிடையாது. ஒருத்தருக்கு ரெண்டு பேருக்கும் பொது வாழ்க்கை வேணும், ஒருத்தருக்கு பொது வாழ்க்கைக்கு உட்பட்டதாக தனி வாழ்க்கை வேணும், இன்னொருத்தருக்கு தனி வாழ்க்கைக்கு உட்பட்டதாக பொது வாழ்க்கை வேணும். இந்த முரண்பாடு வரத்தானே செய்யும் உங்களுக்கு. அதனால் அது ஒன்றும் பெரிய சிக்கலாக கருத வேண்டியதில்லை.
ரொம்ப ரொம்ப
ஏன்னா இதை வந்து விரும்பினால் சேர்ந்துருக்கிறாங்க, விரும்பலைன்னா பிரிஞ்சிடறாங்க. நம்ம சமூகத்தில் இயல்பாக வரணும். ஆண் பெண் உறவில் ஒரு ஜனநாயகம் வரணும். இங்கே இது வந்து ரொம்ப இறுக்கமாக இருக்குது.
எது எது ஜனநாயகம் ரெண்டு சொல்லுங்க, நீங்க எது ஜனநாயகம் எது இறுக்கமா இருக்கு?
இப்போ இருக்கிற சமூகத்தில் எளிதில் ஒரு மனமுறிவு என்பதே ஒரு பெரிய குற்றம் மாதிரி கருதப்படுது, ஒரு பாவச் செயல் மாதிரி கருதப்படுது. அப்படி இருக்க தேவையில்லை. அது ரொம்ப இயல்பாக இருக்கணும். அது அப்படி இல்லைன்னு சொல்லணும். இந்த சமூகத்தில் எல்லாமே எப்படி சாதி சமூகத்தில் ஜனநாயக மறுப்பாக இருக்கோ, இது இன்னொரு ஜனநாயக மறுப்பாக இருக்குது.
நீங்க இந்த பேட்டியோட துவக்கத்தில் சொன்னது சக்தி, கௌசல்யாவுடைய கணவர் சக்தி பற்றி சொல்லும் பொழுது தனிப்பட்ட வாழ்க்கையில் இருந்தால் பரவாயில்ல, பொது வாழ்க்கையில் இருக்கிற பட்சத்தில் அதுக்கு நம்ம பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இருக்குன்னு என்ன வித்தியாசங்கிறீங்க? சக்திக்கு ஒரு தனி வாழ்க்கையும் இருக்கு, பொது வாழ்க்கையும் இருக்கு. கௌசல்யாவுக்கும் தனி வாழ்க்கையும் இருக்கு, பொது வாழ்க்கையும் இருக்கு. ரெண்டு வேற வேறையா?
ரெண்டும் வேறு வேறுன்னு இல்லைங்க. ஒரு மனிதருக்கு தனி வாழ்க்கைங்கிறது அவர் இப்போ நம்ம உதாரணமாக உணவு சாப்பிட்றோம், என்ன உணவுங்கிறது அவரவர் உரிமையாக வச்சுருக்கிறோம், என்ன உடைன்னு அவரவர் உரிமையாக வைத்திருக்கிறோம். அதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு எல்லை வச்சுருக்கிறோம். கண்டதையும் சாப்பிடவும் முடியாது, கண்ட உடை போட்டுக்கவும் முடியாது, எல்லாம் ஒரு எல்லை இருக்குது. ஆனால் அதுபோல் இந்த உடைய உரிமை, உணவு உரிமை மாதிரி சொந்த வாழ்க்கையில் எப்படி இருந்துக்கணும் அப்படிங்கிற உரிமை அவங்களுடைய உரிமை தான். ஆனால் எங்கே சிக்கல் வருதுன்னா, பொது வாழ்க்கையில் இது ஒரு கேள்வியாக எழும்போது, பொது வாழ்க்கையில் ஒரு பிரச்சனையாகும் போது, நான் என் மனசுக்கு சரியாக இருக்கிறேன்னு சொன்னால் பத்தாது. பார்க்கிறவர்கள் பொதுமக்கள் பார்வைக்கும் நீங்கள் ஒரு உதாரணமாக இருக்கணும். இருக்கிறதுக்கான தேவை இருக்கும்போது இதெல்லாம் எச்சரிக்கையாக முடிவெடுக்கணும், அவ்வளோதான்.
நீங்களும் திரு கொளத்தூர்மணியும் சக்தி விவகாரத்தில், Kausalya சக்தி விவகாரத்தில் நீங்கள் சொல்லும் பொழுது சில தீர்வுகள் கொடுக்குறீங்க. நான் வந்து தீர்ப்புகள்ங்கிற வார்த்தை கூட சொல்லலை, தீர்வுகள் கொடுக்குறீங்க. அதில் 3 லட்ச ரூபாய் அபராதம் விதிக்கிறீங்க. அப்புறம் அவர் வந்து பொது பணிகள் செய்யக்கூடாது இப்படிலாம் சொல்கிறீங்க. நீங்கள் இந்த பேட்டியில் சொன்னது தனி வாழ்க்கை, பொது வாழ்க்கை, அவரவர் உரிமை இதெல்லாம் சொல்லிட்டு எதுக்கு இந்த தீர்ப்புகளை நீங்கள் கொடுக்கணும்?
அதான் இப்போ நம்ம வந்து அவர் மேலே என்ன குற்றம் கண்டோங்கிறத உங்கள்கிட்ட நான் முன்னே சொன்னேன். இந்த ஒரே ஒரு திருமணத்தை வச்சோ அல்லது இந்த ஒரு கருக்கலைப்பு வைத்தோ அல்ல. கருக்கலைப்புக்கு அவர் வந்து நேரடி காரணம் கிடையாது. அவங்க எடுத்த முடிவு, அந்த குழந்தை உருவாகிறதும் அவங்க விரும்பி ஏற்றுக்கொண்டது தான். எனவே முதல்ல அவங்க தான் பொறுப்பு, அடுத்தபடி தான் அவர் பொறுப்பாவார். ஒரு மறைமுக காரணம் தான், அதை வச்சு நம்ம சொல்லலை. நம்ம முன்பு சொன்ன மாதிரி ஒரு தொடர்ச்சியான போக்கு, மாறி மாறி வரக்கூடிய போக்கு. இந்த திருமணத்தை அதே போல் அவசரமாக இதை ஒரு சமூக வெளியில் விவாதிக்காமல் தொடர்புடைய தோழர்களுடைய ஒப்புதல் பெறாமல் பண்ணிக்கொண்ட அவசரம், இதையெல்லாம் தான் நம்ம ஒரு குற்றமாக கருதுகிறோம்.
இல்லை, அவர் தனி வாழ்க்கையை அதையே நீங்க
இல்லை, பொது வாழ்க்கையில் இருக்கிற ஒருவர், நம்ம பொது மேடைகளில் ஏறி சாதி ஒழிப்பு, பெண்ணுரிமை பேசக்கூடிய ஒருவர் இது போன்ற முடிவுகளை விருப்பப்பட்ட போது விருப்பப்பட்டபடி எடுத்துக்க முடியாது.
Kausalya ஏற்றுக்கிட்டாங்க, நீங்க ஏன் தடுக்கிறீங்க?
இல்லை, நம்மளும் தடுக்கவே இல்லை. தடுக்கிறதா இருந்தால் நம்ம தடுத்து நிறுத்திருக்கலாமே. அப்படி தடுக்கலையே, நம்ம நடக்கட்டும் தானே விட்டுட்டோம் பேசாமல். அதில் தடுக்கிறதா நான் சொல்கிறேன் என்னென்னா, அதற்கு ஒரு நீதி செய்யப்படணும். இந்த பொண்ணுக்கு வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, வேறு சிலர் பாதிக்கப்பட்டதா சொல்கிறாங்க. அது வந்து அவர் தன்னால் அந்த பாதிப்பு ஏற்பட்டிருக்குதுங்கிற குற்றத்தை அவர் ஒத்துக்கொள்கிறாரு. அதன் மீது இப்போ நம்ம கிரிமினல் கேஸ் மாதிரி ஒரு சிறைக்கு அனுப்ப முடியாது, நம்ம சிறை தண்டனை கொடுக்க முடியாது, நீதிமன்றம் இல்லை.
நீங்க நீதிமன்றமா?
அதான் நான் சொல்கிறேன், இது வந்து நான் சமூக நீதிமன்றம். இது சமூக நீதியை நிலைநாட்டுவதற்கு ஒரு புரட்சிக்காரர்களுக்கு என்ன கடமை இருக்குன்னா, மக்களிடையிலான முரண்பாடுகளை தீர்த்து வைக்கணும். நம்ம கீழத்தஞ்சையில் விவசாய தொழிலாளர்கள் அவங்களுடைய பிரச்சனைகளை அமாவாசை அன்னைக்கு வேலை நிறுத்தம் பண்ணி ஊர்கூட்டம் போட்டு தீர்த்துக்குவாங்க. அங்கேயே முடிவு சொல்லிடுவாங்க. அதில் அபராதம் உண்டு, அதில் ஒதுக்கி வைக்கிறது உண்டு, எல்லாமே உண்டு அங்கேயும்.
இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் தனித்தனி குழுக்களாக அவங்கவுங்களுடைய நீதிமன்றங்களை நீதி கொடுக்கின்ற அம்சங்களை உருவாக்கிட்டு போனால் அவர் சமூகத்தில் ஒரு நீதிமன்றங்கிறது தேவையெல்லாம் போயிட்டு.
இதான் நீதியான ஒரு சமூகத்தில் அப்படி தேவைப்படாது. ஒரு நீதியற்ற சமூகத்தில் சமூக நீதிக்கான தனி அமைப்புகள் தேவை.
இது நீதியற்ற சமூகமா?
இது நீதியற்ற சமூகம், அடிப்படையிலேயே நீதியற்ற சமூகம்.
நேரடியாக Kausalya சக்தி அந்த பாதிக்கப்பட்ட பெண் இந்த விவகாரத்தில் நீதி இல்லையா?
இல்லை, இந்த விவகாரங்களில் இந்த சமூகம் அடிப்படையிலேயே நீதியற்ற சமூகமாக இருக்கிறதுனால தான் இந்த பிரச்சனையே உருவாகுது. இல்லைன்னா இவ்வளவு கஷ்டப்பட வேண்டியில்லையே, இவ்வளவு தூரம் மாற்றிக்கொள்ளணும், அங்கே கேட்கணும், இங்கே கேட்கணும், 4 பேர் குத்தம் சொல்லுவாங்க. ஒரு பெண் வந்து மறுமணம் செய்து கொண்டாலே குற்றம்னு சொல்லி இப்படி தூற்றக்கூடிய நிலை வேறொரு சமூகத்தில் இருக்காதே. அதை இயல்பாக ஏற்றுக்கொள்ளணும்ல.
Kausalya மறுமணத்தை பற்றி விமர்சனங்காம வந்ததை விட Kausalya சக்தி திருமணம் பண்ணிட்டாங்க, சக்தியுடைய பின்னணி என்ன?
இல்லை, முதல் செய்தி நல்லா வச்சுங்க. சக்தியோட திருமணத்தில் முதல்ல வந்து இந்த பிரச்சனையெல்லாம் வரவே இல்லை, இதெல்லாம் பின்னால் வந்தது தான். முதல்ல வந்து மறுமணத்தை தாக்கி தான் எல்லாரும் எழுதினாங்க. சாதி வெறியர்கள் இதை சகித்து கொள்ள முடியாமல் எழுதினாங்க. அவங்க ஒரு நகராட்சியில் பணியாற்றுறாங்க, அதுக்கும் இராணுவத்துக்கும் சம்பந்தம் இல்லை. அந்த நகராட்சி பணியில் அவங்கள வைத்துக் கொள்ளக்கூடாதுன்னு ஒரு சாதி கட்சியினுடைய தலைவர் அறிக்கை விடுறார். இராணுவ ரகசியங்கள் வெளியே போயிடுங்கிறார். அப்படின்னு சொன்னால் என்ன வெறியும் என்ன கோபமும் அவங்களுக்கு இருக்கணும். அவங்களுக்கு அந்த ஒரு காரணத்திற்காகவே நம்ம இதில் முறையாக அதை பாதுகாக்க வேண்டிய கட்டாயம் இருக்குது நமக்கு.
நீங்க ஆரம்பத்தில் சொன்னது போது நீங்களே சொன்னீங்க, Kausalya ஏற்றுக்கிட்டால் என்ன, சக்தியுடைய நடவடிக்கை அவருடைய நீங்க சொன்ன மாதிரி ஒரு போக்கு ஒரு இயல்பு பொது வெளியில் ஏற்றுக்கொள்ளக்கூடியது அல்ல அப்படின்னு நீங்க சொல்லிட்டு Kausalya ஏற்றுக்கிட்டா என்ன அப்படின்னு
இங்கே ரெண்டு தரப்பு இருக்குதுங்க. இந்த திருமணத்துக்கு எதிராக குற்றச்சாட்டு சுமத்துகிறவர்கள் ஒரு பக்கம் பிற்போக்காளர்கள், சாதி மறுப்பு திருமணங்களை ஏற்காதவர்கள், மறுமணத்தை ஒத்துக்கொள்ளாதவர்கள், காதலில் மாற்றம் ஏற்படுவது ஏற்றுக்கொள்ளாதவர்கள், இவங்க ஒரு தரப்பு. இன்னொரு தரப்பு யார்?
இவங்களை பொது வாழ்க்கையில் வைத்து பாதுகாத்திருக்கிறவர்கள், இவங்களை பொது வாழ்க்கையில் தொடர்ந்து இருக்கணும்னு விருப்பப்படுறவங்க, அவங்க வைக்கக்கூடிய விமர்சனங்கள், இந்த ரெண்டையும் நம்ம குழப்பிக்க வேண்டியதில்லை.
நேரடியாக
இந்த முதல் தரப்பினுடைய குற்றச்சாட்டுகளை பற்றி நம்ம கவலையே படலை, தூக்கி எறிஞ்சிருங்க. நம்ம கவலை எல்லாமே தோழர்கள் நண்பர்கள் வைக்கக்கூடிய விமர்சனங்கள் தான். அதன் மீது தான் நம்முடைய ஆய்வு தீர்வு எல்லாமே. இந்த ரெண்டுக்கும் இடையில ஒன்றுக்கு ஒன்று சம்பந்தமே இல்லை.
இப்போ சக்திக்கு நீங்கள் இந்த விதிமுறையெல்லாம் போட்டிருக்கீங்க, அவருக்கு சில பொது வெளியில் அவர் மடக்கக்கூடாது இதெல்லாம் சொல்லியிருக்கீங்க, தெரிஞ்சிருவாரா?
அது அவருடைய கையில் தான் இருக்குது. நம்புகிறோம், நம்ம இதெல்லாம் ஏற்றுக்கொண்டு செயல்படுத்துவார் நம்ம நம்புகிறோம்.
உங்கள் வார்த்தையில சொல்லப்போனால் ஒரு போக்கு இருக்கு, ஒரு ட்ரெண்ட் இருக்கு.
எல்லா போக்குகளுக்கும் ஒரு முடிவு இருக்குது, அது இதோட முடிஞ்சிடும். ஏன்னா அவர் தான் தன்னுடைய குற்றங்களை ஒத்துக்கொண்டு தானே ஏற்றுக்கிட்டு இருக்கிறார். அவங்க யாரும் தீர்ப்பை மறுக்கலையில், செய்ய மாட்டாருன்னு நம்புவோம்.
மறுபடியும் செய்ய மாட்டாரா? இல்லை, நீங்கள் அவர் பொதுவெளியில் இருக்காரு, அகில இந்த மாதிரியான தீர்வுகள் கொடுக்கணும் அப்படின்னு சொல்றீங்க. இந்த ட்ராக் ரெக்கார்ட் நீங்கள் பார்த்துருக்கீங்க, நீங்கள் சொன்ன வார்த்தை தான் இந்த ட்ராக் ரெக்கார்ட்.
இல்லை, அந்த ட்ராக் ரெக்கார்டுக்கும் இதுக்கு என்ன திருப்பம்னா, இதை பற்றி அவரே வெளிப்படையாக முதல்ல கௌசல்யாட்ட சுயமர்சனம் பண்ணிக்கிறாரு. இப்போ எங்கள்கிட்ட பொது வெளியில் வந்து அதற்காக மன்னிப்பு கேட்கிறார், வருத்தம் தெரிவிக்கிறாரு. அதற்கு பிறகு அந்த பொண்ணும் அவங்கள பாதுகாக்கிறாங்க, நாங்களும் அவங்கள பாதுகாக்கிறோம்.
நேரடியாக சக்தியை Kausalya ஏற்றுக்கிட்டாங்கிறதுக்காக சமூகமும் அவருடைய இயல்புகளை அவருடைய நடவடிக்கைகளை ஏற்றுக்கணுமா?
ஏற்றுக்கணும்னு சொன்னால் இந்த தீர்ப்பு விசாரணையே வந்திருக்காதே. ஏற்றுக்கக்கூடாதுங்கிறதுனால தானே இது வந்திருக்கு. Kausalya ஏற்றுக்கிட்டால் பத்தாது, சமூகமும் ஏற்றுக்கொள்ளணும். சமூகம்னா நான் சொல்கிறது முற்போக்கு சமூகம், இந்த பிற்போக்காளர்கள் சாதி வெறியர்கள் அல்ல, அவங்க ஏற்றுக்கணுன்னே அவசியம் கிடையாது. முற்போக்கு சமூகமும் ஏற்றுக்கொள்ளணுங்கிறதுக்காக தான் இந்த விசாரணை தீர்வு இல்லை.
முற்போக்கு சமூகம் நீங்கள் சொன்னதுனால முற்போக்கு சமூகம்ல ஒரு Kausalya ஒரு ஐக்கானா ஒரு பிம்பமாக குறியீடாக இருக்காங்க, சக்தியும் இருக்காரு, Shankar இருக்காரு. இதை விசாரித்து நீங்களும் Kolathur Mani எல்லாமே இருக்கீங்க. இந்த சமூகம் முற்போக்கு பேசுகின்ற சமூகம் எவ்வளவு பிற்போக்கானதாக இருக்கு பாருங்க அப்படின்னு நீங்க எதிராக சொல்றவங்க, நீங்க சொல்ல ஜாதி வெறி உங்க வார்த்தையில் சொல்றதுனா அல்லது வலதுசாரி சிந்தனைகள் நேரடியாக விமர்சனம் பண்றாங்க. அதெல்லாம் உங்க ஏத்துக்க முடியுமா உங்களால?
அதாங்க பிரச்சனை. என்ன, யாரும் ஐக்கன்லாம் இல்லை, இவங்க அப்படி பேர் வச்சுக்கிறாங்க. நமக்கு இந்த படிம அரசியல் எல்லாம் நம்பிக்கை கிடையாது. இமேஜ் பாலிடிக்ஸ், இவர் ஐக்கன் அவர் ஒன்று, எல்லாம் மனிதர்கள், சராசரி மனிதர்கள். பிறப்போக்கும் எல்லா உயிர்க்கும் என்பதில் நாங்கள் நம்பிக்கை வைத்திருக்கிறோம். எல்லோருமே பிழை செய்யக்கூடிய, அந்த பிழையை சரி செய்து கொள்ளக்கூடிய மனிதர்கள் தான். யாரும் தெய்வங்கள் அல்ல, தேவதைகள் அல்ல, கடவுளர்கள் அல்ல, யாரும் சந்திர சூரியர்கள் அல்ல.
அவங்களாம்
அவங்களுக்கெல்லாம் ஒரு நீதி, நமக்கு ஒரு நீதிங்கிறதுக்கு எல்லாருக்கும் பொருந்தும். இது எல்லாமே வந்து ஒரு ஓட்டத்தில் இருக்கிற ஆற்றை போல ஒரு இயக்கத்தில் இருக்கும்போது அந்த பிழைகள் களையப்படும். தேங்கிய குட்டையில் அழுக்குகள் தேங்கும், ஓடுகிற ஆற்றில் அவை அடித்து கொண்டு போய்விடும். அதுபோல இது இயக்கத்தில் இயக்க போக்கு மொத்தத்தில் ஒரு நீதியான சமூகத்துக்காக, இந்த சமூகத்தினுடைய விடுதலைக்காக போராடுகிறவர்களுக்கு இடையில வரக்கூடிய பிரச்சனைகள், அதை இந்த போராட்டத்தினூடாகவே கலைந்து கொண்டு போவோம். நான் சொல்றது இவங்களை சக்தி Kausalya மட்டும் இல்லை, இந்த பாதிக்கப்பட்ட பெண்ணும் முற்போக்காளர் தான்.
இல்லைன்னா அந்த பெண் வந்து ஒரு Parai இசை கற்றுக்கணும், Parai இசை கற்றுக் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. அவங்க சொந்த வாழ்க்கையில் ஏற்பட்ட ஒரு விபத்தாக இதை கருதி கொண்டு அவங்களும் இந்த முற்போக்கான இயக்கத்தின் அங்கமாக திகழ்வார்கள். அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு.
பதில் என்ன பதிலும் கருத்து சொன்னமைக்காக தோழர் தியாகு மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.
மீண்டும் ஒரு பதில் என்ன பதிலை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த mtamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்க.